சோஷியல் மீடியாவில் இன்றைக்கி ஒரு வீடியோ வந்து வைரல் ஆகிட்டே இருக்குதுங்க. அதுவும் நானும் பார்த்தேன். பார்த்த பிறகு எனக்கு கொஞ்சம் சிரிப்புமாக இருந்தது. வந்து என்னென்னா, சில வருடங்களுக்கு முன் sivakarthikeyan உடைய ஃபங்க்ஷன் நினைக்கிறேன், பிரசாத் லேபில் நடந்த ஒரு ஃபங்க்ஷன். அந்த ஃபங்க்ஷனில் வந்து அமீர் வந்து பேசுகிறதுக்கு வருவார். வரும்பொழுது அந்த கடைசி ரோவில் sivakarthikeyan உட்காந்துட்டு இருப்பார். அப்படி எழுந்து நின்று வணக்கம் சார் அப்படின்னு ஒரு மைக்கு முன்னாடியே அமீர் சொல்லுவார் வந்து, இதெல்லாம் கொஞ்சம் கால கொஞ்ச நாளைக்கு தான், அப்புறம் பாருங்க அப்படின்ற மாதிரி. அவர் என்ன வெறுப்பில் இருந்தாலும் தெரில, அமீர் வந்து அப்படி ஓப்பனாக மைக்கிலே அடிப்பார். வந்து கட் பண்ண உடனே சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு விருது வழங்கும் விழா, அந்த விழாவோட வீடியோவில் வந்து நான் சமீபத்தில் பார்த்து மிரண்டு போன ஆச்சரியப்பட்ட ஒரே நடிகர் அப்படின்னா அது sivakarthikeyan தான். இதே அமீர் தான் பேசியிருப்பார். ரைட்டு, ஓகே, இது சினிமாவில் சகஜியம் வந்து. இது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இது ஒரு ஒரு நேரடியான விமர்சனத்தை வந்து அமீர் சொல்லிட்டார், போல்டாகவே சொல்லிட்டார் வந்து ஓ ஏற்கனவே வந்து அப்புறம் பாராட்டினார்னு. இது மாதிரியான பல பிரச்சனைகளை கடந்து வந்தவர் தான் sivakarthikeyan. இந்த வெற்றி வந்து பூம்னு வந்து இல்லை, இந்த வெற்றி பூம்னு வந்ததுனாலையும் இந்த பிரச்சனைகள் உண்டு வந்து. நான் திரும்பவும் சொல்கிறது தான் வந்து, எங்கு புகழும் பணமும் ஒரு சேர சீக்கிரம் கிடைக்கிறதோ அந்த இடத்தில் பேராபத்துகளும் அரசியலும் உண்டு என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. ஓகே, இப்போ வந்தாச்சு. sivakarthikeyan மீதான தொடர்ச்சியான வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு என்னென்னா, குற்றச்சாட்டுன்னு கூட சொல்ல, விமர்சனம் கூட சொல்லலாம் வந்து, எப்பா இவருக்கு ஆக்ஷன் படம் பண்ண தெரியாது, இவர் ஆக்ஷனுக்கு அன்ஃபிட்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அமரன் படம் கூட வந்தது. அமரன் வந்து ஒரு பயோபிக் தானங்க வந்து, அதில் எங்கே முழுசாக ஆக்ஷன் பண்ணார் வந்து, உடம்பெல்லாம் அப்படி கட்ஸாக ஏற்றி நின்று ஒரு மிலிட்ரி மேனாக வந்து பண்ணியிருந்தார். ஓகே, அதில் இவர் வந்து ஒரு அதிரி புதிரியான ஆக்ஷன் படம் பண்ண இல்லைங்களா. விஜய் வந்து சிவா அந்த துப்பாக்கியை கையில் வச்சுங்க, நீங்கள் தான் பல பேரை காப்பாற்றணும் அப்படின்னு தன்னுடைய துப்பாக்கியை தன்னுடைய தளபதின்ற பட்டத்தையே அவர்கிட்ட கொடுத்துட்டு அரசியலுக்குள்ளே போயிட்டாருன்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும்பொழுது, இன்னும் என்ன வந்து நவீன பாக்கியராஜ் மாதிரி தானே நடிச்சுட்டு இருக்காரு சிவகார்த்திகேயன்ற மாதிரி விமர்சனம், அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் வந்து ar murugadoss படத்தில் அவர் நடிக்க ஆரம்பித்தார். வந்து குறிப்பாக அமரன்லேயே வந்து எனக்கு தெரிஞ்ச முக்கால்வாசி ஆக்ஷன் பண்ணிட்டாருங்க. வந்து இது வேறு வேறு ஆக்ஷன் என்ன வேணும் அப்படின்னா இதெல்லாம் ஒத்துக்க முடியாதுங்க, எங்களுக்கு வந்து துப்பாக்கி மாதிரி ஒரு வெறித்தனமான ஒரு படமாக இருக்கணும், அதில் பண்ணட்டுங்க sivakarthikeyan அப்படின்னா. அமரன் படத்தினுடைய வெற்றி விழா நூறாவது நாள், ரியல் நூறாவது நாள் வெற்றி விழா ஒரு முந்நூறு கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணி சிவகார்த்திகேயனுடைய மார்க்கெட்டை வந்து அப்படி மேலே வந்து நிறுத்திச்சுங்க. அந்த வெற்றி விழா கூட சமீபத்தில் க கலைவாணர் அரங்கில் நடந்தது. அதெல்லாம் கூட இந்த படத்தினுடைய வெற்றிக்கு காரணமாக இருந்த மீடியாக்காரர்கள்லாம் கூட கூப்பிடல அப்படின்னு மாதிரி விமர்சனங்கள்லாம் இருந்தது. இந்த படத்திற்கு காரணமாக மீடியாக்களும் இருந்ததுன்னு தான் சொல்ல முடியும், முழுக்க மீடியாக்கள்னு சொல்ல முடியாது வந்து. அப்படி சொல்கிறதா இருந்தால் என்னுடைய கருத்து என்னென்னா, அப்படி சொல்கிறதா இருந்தால் அப்படி நல்ல படம்னு கொண்டாடின மீடியாக்கள் கொண்டாடின கடைசி விவசாயி, மேற்கு தொடர்ச்சி மலை, இந்த மாதிரியான படங்கள்லாம் சூப்பர் டிப் இட்டு அடிச்சிருக்க வேண்டியது தானே வந்து. ஆனால் மீடியாவும் ஒரு காரணம், அதை அழைப்பு விட்டது விடாது அவங்களுடைய விருப்பமாக. அந்த சமயத்தில் முக்கியமாக sivakarthikeyan பேசின இன்னொரு விஷயம் தான் இதுவாச்சு. என்னென்னா, நான் ராஜ்கமல் ஃபிலிம் ஸ்கூலில் இந்த படத்தை கமிட் ஆகிட்டு நடிக்க ஓகே ஆன பிறகு என்னுடைய சம்பளத்தை முன்கூட்டியே ஆறு மாதத்துக்கு முன்னாடியே கொடுத்துட்டாங்க அப்படின்னு. இது நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ராஜ்கமல் பிலிம்ஸ் கமலஹாசன் அலுவலகத்தில் வேலை செய்பவர்களுக்கு படம் ப்ரொடக்ஷனில் இருக்குதோ இல்லையோ, அந்த முப்பதாம் தேதி முப்பத்தி ஓராம் தேதி அந்த செக்கு வந்து அந்த டேபிள் மேலே இருக்கும், ஒன்றாம் தேதிக்கு முன்னாடியே அது இருக்கும் அப்படின்னு வந்து ஒவ்வொருத்தர் டேபிள்லையும் வச்சுட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம். இது வந்து வரவேற்கக்கூடிய விஷயம். ஒரு உழைப்பவனுக்கு உடனே வந்து ஊதியம் கொடுக்கணும். அதை தான் sivakarthikeyan சொல்லியிருக்காரு. எனக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடி கமல் சார் வந்து சம்பளத்தை கொடுத்துட்டாரு. ஆனால் பல பட நிறுவனங்கள் எனக்கு பாதி சம்பளம், முக்கால்வாசி சம்பளம், கால்வாசி சம்பளம் கொடுத்த சம்பவங்கள்லாம் இருக்குது அப்படின்னு. அது சினிமாவில் சகஜம்தான். கடைசி ரிலீஸ் டைமில் ஹீரோ தலையெல்லாம் கட்டிட்டு போயிடுவாங்க. சரி, அதுக்குள்ளே விட்டுருவோம், ரைட்டு. இப்போ முருகதாஸ் இயக்கத்தில் sivakarthikeyan நடித்துள்ள இந்த படத்தினுடைய தலைப்பு ஏற்கனவே நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு வந்துருச்சு. அது நேற்று வரைக்கும் என்னவா இருக்குன்னா சிங்க நடை, அப்புறம் சிகரம், இப்படி ஆளாளுக்கு ஒவ்வொன்றா சொல்லிகிட்டு இருந்தாங்க. madharasi அப்படின்னு வச்சுட்டாங்க. என்னங்க அது வந்து மாவீரன், அமரன், இப்போ மதராசின் பழைய டைட்டிலில் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரா சென்டிமெண்ட்டாக அப்படின்னு. madharasi எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு நீங்கள் கூட நினைக்கலாம். ரெண்டாயிரத்தி ஆறில் அர்ஜுன் இயக்கி நடித்த படம் தான் madharasi வந்து. நல்லாயிருக்கும் அந்த படம் வந்து. டூ தௌசண்ட் சிக்ஸில் அந்த க அந்த கதை கூட என்னென்னா, அவங்க அப்பா அம்மா அம்மா சாவுக்கு காரணமான ஒரு மூணு பேரை தேண்டி பாம்பேக்கு போவார் வந்து. ரெண்டு பேரை போட்டு தள்ளிடுவார். ஒரு ஆள் வந்து சிக்கவே மாட்டான். அப்போ அந்த கேங்குக்குள்ளேயே போய் இவர் வந்து பண்ணுற ப்ளே தான் இது. அப்போ அவங்க இருக்கிறவங்க மதராசின்னு இவருக்கு ஒரு பட்டத்தை வைப்பாங்க. madharasi இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து. ஏன்னா வந்து மதராச பட்டணமாக இருந்தது ஆங்கிலேயர்கள் இங்கே வந்து பிடிச்சப்போ இதுக்கு வந்து மதராசின்னு மதராஸ் மெட்ராஸ்ன்னு ஒரு பேர் வைக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, ஒருங்கிணைந்த மெட்ராஸ் பிரசிடென்சியா எது இந்த சவுத் இந்தியா முழுக்க கொண்டு வரும்பொழுது மொத்த ஒட்டு மொத்தமாக நீங்கள் இப்போ தான் ஆந்திரா, தெலுங்கு, கர்நாடகா இப்படிலாம் இருக்குது வந்து கேரளா. அப்போ மொத்தமாக வந்து மதுரா ம madharasi அப்படின்னு கூப்பிடுவாங்க. இதைத்தான் இன்று வரைக்கும் நீங்கள் நார்த்தில், நான் லக்னோ போயிருந்த கூட பார்த்தீங்கன்னா சென்னைனா அவன் சொல்ல மாட்டேன்றான் வந்து madharasi அப்படின்றான். அடப்பா, இங்கே எவ்வளோ காலம் ஆனாலும் மதராசின்னு தான் சொல்லுவீங்களா அப்படின்னு. ஓகே, மதராசின்னு டைட்டில் வச்சது. குறிப்பாக sivakarthikeyan, ருக்மிணி வசந்தா, வித்யு ஜமால், அப்புறம் பிஜு மேனன், விக்ராந்த் விக்ராந்த்லாம் நடிச்சிருக்கார் வந்து. இவர்கள் எல்லாம் வரிசையாக நடிச்சிருக்காங்க. பெரிய ஆக்ஷன் படமாக இருக்கும் என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது. அந்த டைட்டில் கிளிம்ஸ் கூட விட்டுருந்தாங்க. ஒரு டாப் ஆங்கிளில் வரிசையாக கார்கள் நிற்குது வந்து ஒரு பெரிய கார் நிறுவனத்தில். இது ஏதோ கார்கள் கார்கள் சம்மந்தப்பட்ட கதையா அப்படி இப்படின்லாம் இல்லை, அது ஏதோ ஒரு எழுத்தை டீகோட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி sivakarthikeyan ஓகே, ஒரு மதராசின் டைட்டில் வச்ச பிறகு ஒரு நார்த்தில் நடக்கிற கதை இது. பாம்பேயில் நடக்குதா, இல்லை நார்த்தில் வேறு இடங்கள் டெல்லியில் நடக்குதா, sivakarthikeyan வந்து மிலிட்ரி ஆஃபீஸரா, போலீஸ் ஆஃபீஸரா, தீவிரவாதியா, இல்லை தீவிரவாதியை களை எடுக்க வந்த ஏஜென்ட்டா, எதுவுமே நமக்கு புரியல. ஆனால் தெரிக்கிற மாதிரி ஒரு ஆக்ஷனாக இருக்குது. இந்த வச்சு நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. இதெல்லாம் தாண்டி அவர் திரும்பவும் தான் sivakarthikeyan அந்த மனங்கொத்தி பறவை சமயத்தில் நினைக்கிறேன், அது அந்த படத்தை சம்மந்தப்பட்ட ஒரு விழாவில் பேசிகிட்டு இருக்கும்பொழுது, என்னுடைய பெரிய கோல் என்னென்னா வந்து மணி சார் படத்தில் நடிக்கணும், முருகதாஸ் சார் படத்தில் நடிக்கணும் அப்படின்னு தான். அப்போ முருகதாஸ் பயங்கர பீக்கில் இருக்கார் வந்து அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கே ரொம்ப பேராசை இல்லை, அந்த அதுக்கேற்ற மாதிரி நான் உழைக்கணும், பேராசை சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு பேசின ஒரு நபர் ஒரு சில வருடங்களிலே அந்த இடத்துக்கு வந்துட்டாருன்னு பொழுது, உழைப்பை தாண்டி அதிர்ஷ்டத்தை தாண்டி அதனுடைய முயற்சின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதை தன்னை தயார்படுத்திக் கொள்ள ஒரு விதம் தான். ஏன்னா sivakarthikeyan மீதான கடுமையான விமர்சனங்கள் வேறு எந்த நடிகருக்கும் வந்திருக்காது. வந்து நிப்போட்டிசத்தினுடைய உச்சத்தில் மாட்டி சிக்கலில் மாட்டி அப்படி சிக்கி சின்னாபின்னமாகி வெளியே வந்து இன்றைக்கி அவரை கொண்டாடுறாங்க அப்படின்னா அந்த பொறுமையும் அந்த சகிப்புத்தன்மையும் வரட்டும், என்ன வேணாலும் பார்த்துக்கலாம், ரைட்டு, நமக்கு எதுவும் எதிர்வினை ஆற்ற வேணாம். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இவர் ஏதாவது எதிர்வினை ஆற்றுவார், ஏதாவது கோவப்படுவார், ஏதாவது வார்த்தையை விடுவார் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ ட்ரிகர் பண்ணது. அதையெல்லாம் மிக தெளிவாக புத்திசாலித்தனமாக, எனக்கு தெரிஞ்ச அந்த sivakarthikeyan திறமையான நடிகரை தாண்டி மிக புத்திசாலித்தனமான நடிகர் அப்படின்னு சொல்லலாம். வந்து ஓகே, இந்த படம் madharasi எந்த கதையை பேச போகிறார் அப்படின்னா நிச்சயமாக ஒரு ஆக்ஷன் கதை தான். அந்த இதில் பார்க்கும்போது நிறைய இந்த பிளாஸ்ட் ஆகிற மாதிரியான சீன் இருக்குது. பாண்டி பஜாரில் ஒரு காட்சி ஒன்று எடுத்திருக்காங்க. அந்த ருக்மணி வந்து ஏதோ பாடுற மாதிரியான பாண்டி பஜாரில் ஒரு காட்சி எடுத்திருக்காங்க. அப்படி இவரை கட்டி போட்டு வச்சுட்டு துப்பாக்கி மெதுவாக இருக்குது, ஏறக்குறைய துப்பாக்கின்னு சொல்லும்போது துப்பாக்கியோட இன்னொரு வெர்ஷனாக இருக்குமா அப்படின்னா ஓகே, அந்த மாதிரியான ஒரு அதகலமான ஒரு கதை. நீங்கள் பெரிய ஹீரோக்களுடைய படங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தின் லைனில் தான் வச்சு பண்ணுவாங்க. இதுவும் வந்து ஒரு பழி வாங்குற கதை, இல்லை இது வந்து ஒரு சவுத் இந்தியாவை சேர்ந்த ஒரு ஒரு தமிழர் போய் நார்த் இந்தியாவில் மாட்டிக்கிற ஒரு கதை, ஏதோ ஒரு ஒரு விஷயம். இந்த வெறும் டைட்டில் கிளிம்ஸை வச்சு நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. அடுத்து வந்து டீசர், அதுக்கப்புறம் வந்து ட்ரெய்லர், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, முருகதாஸ் படத்தில் இவர் நடிக்கிறாரு, ஒரு விமர்சனம் அதுவும் வந்தது வந்து இவர் வந்து நிறைய டூப் போட்டு நடிச்சுக்கிட்டு இருக்காரு sivakarthikeyan, இவருக்கு ரியலாக வந்து அந்த ஆக்ஷன்லாம் வரல அப்படின்ற பொழுது அதற்கும் ஒரு விஷயத்தை பண்ணாங்க. என்னென்னா, சில நாட்களுக்கு முன்னாடி செங்கல்பட்டு மெயினான இடம், செங்கல்பட்டு ஊர் உள்ள மக்கள் போக்குவரத்து நிறைந்த பகுதியில் ஒரு பிரிட்ஜிலேருந்து இந்த ரோப் கட்டிக்கிட்டு sivakarthikeyan ஃபைட் பண்ணுற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருந்தாங்க. என்னங்க இவ்வளோ ஒரு பரபரப்பான சாலையில் பயங்கரமாக எல்லாரும் ஃபோனில் கில்ல எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன் இந்த இடத்துல எப்படி பர்மிஷன் கொடுத்தாங்க, எப்படி வாங்கினாங்க, முதல்ல எப்படி இது மாதிரி மக்கள் வெள்ளத்தில் படம் எடுக்கிறதுக்கு அவங்க விரும்ப மாட்டாங்க. இது மாதிரி வந்து பிரபலமான ஹீரோ வச்சு எடுக்கும் பொழுது அங்கே எவ்வளோ கூட்டம் கூடுன்னு அந்த அளவுக்கு கூட்டம் குடிச்சு இது பர்டிகுலராக எடுத்ததுக்கான காரணம் என்னென்னா, பாருங்கள் sivakarthikeyan டூப் போடாமல் தான் நடிக்கிறாரு, இப்படியெல்லாம் நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்குன்ற மாதிரி அது பண்ணியிருந்தாங்க. அது பெரிய வைரல் ஆச்சு வந்து உண்மைதான் வந்து. சரி, இந்த படம் ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டு இருக்கு, அதுக்குள்ளே வந்து பராசக்தி படத்துக்குள்ளே போயிட்டாரு sivakarthikeyan ஏன் அப்படின்போது, பராசக்தி படம், அதை பராசக்தின்னு டைட்டில் வைக்கிறதுக்கு முன்னாடி அது சூர்யா நடிக்க வேண்டியதாக இருந்து, சூர்யாவுக்கும் சுதாங்கருக்கும் ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், கதை ஏதோ மாற்றம் இதெல்லாம் வந்து விரும்பின போது அவர் வெளியே வந்த உடனே சிவகார்த்திகேயனே போயிட்டு மேடம் நான் உங்கள் படத்தில் இந்த படத்தில் நடிக்க ஆசைப்பட்றேன் அப்படின்னு வாய்ப்பு கேட்டேன். ஒரு பெரிய ஹீரோ தானே வந்து, நானே நடிக்க வாய் நானே நடிக்கிறேன் மேடம், எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க. இது தாங்க வந்து நான் புத்திசாலித்தனமான நடிகர்னு சொன்ன பாருங்க, இதுதான். இந்த ஈகோலாம் தூக்கி ஒரு பக்கம் மூட்டை கட்டிடு, நாம் இங்கே பிழைக்கணும், நாம் இங்கே பெரிய ஆள் ஆகணும், நாங்கள் வந்து உச்சத்தில் வரணும், ரைட்டு. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரி, இந்த படம் முருகதாஸ் படம் ஏன் இடையில பிரேக் ஆச்சு அப்படின்னு பொழுது, அவர் இடையிலே சல்மான் கானை வச்சு சிக்கந்தர் அப்படின்னு ஒரு ஹிந்தி படம் எடுத்திருந்தார். இந்த ஹிந்தி படத்தை இமீடியட்டாக நீங்கள் முடிச்சு கொடுத்துட்டு போகிறீங்களா இல்லையா, வந்தே தீரணும்னு அவருக்கு ஒரு கிடுக்குப்பிடி பாலிவுட்லேருந்து போட்டாங்க. sivakarthikeyan போயிட்டு வாங்க சார், நீங்கள் அதை முதல்ல முடிச்சுட்டு வாங்கன்னு சொல்லி. ஏன்னா முருகதாஸுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான படங்க அது, ரொம்ப ரொம்ப முக்கியமான படம். ஒரு காலகட்டங்களில் முருகதாஸோடைய கடைக்கன் பார்வை நம்ம நம்ம மேலே படாதான் அப்படி வந்து காத்துக்கிட்டு இருந்தவங்களாம் உண்டு. அப்போ லட்டு மாதிரி ஒரு படம் ஒரு கால்ஷீட்டை கொடுத்தாரு ரஜினி வந்து, தர்பார்னு ஒரு படத்தை லட்டு மாதிரி கொடுத்தாரு. அந்த படத்தை பூந்தியாக்கி விட்டவர் தான் வந்து முருகதாஸ். அதுக்கப்புறம் வந்து டேக் ஆஃப் ஆகவே இல்லை இந்த படம் தான். ஏன்னா அவர் என்ன தான் வெற்றி படங்கள் கொடுத்திருந்தாலும் ஒரு பெரிய ஒரு மாஸ் ஹீரோ வச்சு ஒரு தோல்வி படம் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுங்க, இந்த இண்டஸ்ட்ரி உங்கள் பக்கம் திரும்பியே பார்க்காது. sivakarthikeyan உக்கு எப்படி ஒரு ஆக்ஷனில் ரொம்ப முக்கியமான படமோ, முருகதாசனுடைய திரைவாழ்வுக்கு இந்த madharasi மிக மிக முக்கியமான படம் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அது அந்த அளவுக்கு இறங்கி ஒர்க் பண்ணியிருப்பார்னு நான் நம்புகிறேன். நான் இதெல்லாம் தாண்டி அனிருத்தோட இசை கொண்டு கண்டிப்பாக இந்த கிளிம்ஸ்லேயே பிஜிஎம் வந்து தெரிக்க விட்டுருக்காருன்னா படம் முழுக்க எப்படி இருக்கும். அனிருத், sivakarthikeyan, தனுஷ் எல்லாம் வந்து ஒரு நண்பர்களாக இருந்தவர்கள் தான். அந்த கெமிஸ்ட்ரின்னு வாங்கல, அது நிச்சயமாக இந்த படத்தில் ஒர்க் அவுட் ஆகியிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவும் பெரிய பட்ஜெட்டில் தயாராகிற படம். சரி, படம் எப்போ ரிலீஸ் அப்படின்போது மே மாதம் கோடை விடுமுறை அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அஃபிஷியலாக அறிவிக்கலை. படம் ஏறக்குறைய முடிஞ்சிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு தசரா லீவில் இந்த படத்தை கொண்டு வரேன்னு தெரியும். ஏன்னா தசரா லீவில் தான் வந்து sivakarthikeyan உக்கு ஒரு சென்டிமெண்ட் உண்டு. இந்த டாக்டர் டான் இதெல்லாம் வந்து ஓடினது, அதனால தான் அந்த லீவை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு படமாக அது இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக மொத்தத்தில் sivakarthikeyan உடைய திரைவாழ்வில் மிகப்பெரிய ஆக்ஷன் படமாக madharasi இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.